என்னது மீசையா? நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாமா சாரதா, உன் முகத்துல என்னமோ மீச வளர்ந்த மாதிரி இருக்கு.
சாரதாவுக்கு மீச வளர்ந்துருச்சு. ஆமா
அம்மா, சாரதாவை விடுங்க, சாரதாவோட மாமியாருக்கும் மீச வளர்ந்திருக்கு. என்ன இங்க வாங்க, நல்லா பாருங்க. ஏய், எதுக்குடா அப்படி ராகம் பாடிக்கிட்டு இருக்க? இங்க வா, இங்க வா, நல்லா பாரு.
என்னோட சின்ன வயசு காலம் போயிடுச்சு. ஒரே ராத்திரியில பெரியவனாயிட்டேன்.
ஏ பந்து, அட ராமா, உனக்கு என்னெல்லாம் நடக்குது பாரு. வீட்ல இருக்கிற ஆம்பளைங்களை தவிர்த்து இப்ப எல்லாருக்கும் மீச வளருது.
இது என்ன மாய மந்திரம் பந்து? அடக்கடவுளே, இந்த மொத்த வீட்டுல நான் ஆம்பளையா இல்ல இவங்க ஆம்பளையா? இந்த மீசை என்னோட வாழ்க்கைய அழிச்சிருச்சு.
இப்படி கைய கண்ணத்துல வச்சு என்ன யோசிக்கிற? உன் கையில மருதாணி வச்சிருக்கியா?
அதுக்கு நான் என்ன பண்றதுமா? யார் கையில மருதாணி போடணுமோ அவங்க முகத்துல இப்ப மீசை முளைச்சிருக்கு. உங்களோட மீசையெல்லாம் வர்ணிச்சு நான் இப்போ கவிதை தான் எழுதணும். இவ்வளவு பெரிய மீசையை வளர்த்துட்டு நீங்க எதுக்கு அழுவுறீங்க? நான் தான் அழுவணும்.
ஐயோ கடவுளே, ஏதாவது பண்ணு. இங்க பெண்ணை உட்கார வேண்டியவங்க எல்லாம் ஆம்பளையா உட்கார்ந்திருக்காங்க. ஆம்பளை மாதிரி உட்கார வேண்டியவங்க எல்லாம் இப்போ கண்ணத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்திருக்காங்க.
முதல்ல உங்க முகத்துல இந்த மீசையை எப்படி வளர்த்தீங்கன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல, மாயமா உங்க முகத்துல எப்படி மீசை வந்துச்சு?
நீதான் எங்களுக்கு ஏதோ மாயம் பண்ணிருப்ப.
ஆமா குண்டப்பா, இது மீசையோட மாயம்தான். இந்த மீசை எப்படிதான் வளர்ந்துச்சுன்னு யாராவது கொஞ்சம் சொல்றீங்களா? அப்படி என்னதான் பண்ணீங்க?
எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க அரண்மனைக்கு போனோம், கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டோம்.
என்ன எடுத்தீங்க? மீசையை எடுத்தீங்களா?
இல்ல, அது மஞ்சள் குங்குமம்.
அப்போ அந்த மஞ்சள் குங்குமத்துலதான் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. ஏதோ ஏதோ ஒரு மாய ரசாயனம் கலந்துருக்காங்க.
நாங்க மஞ்சள் குங்குமத்தை நெத்திக்கும் தலைக்கு மட்டும் தான் வச்சோம், எங்க மூக்கு கீழே வச்சுக்கல. இப்படி மீச வளரும்னு யாரு பார்த்தா?
அதுக்கப்புறம்
அப்புறம் என்ன, இந்த குண்டு பாங்க லட்டு சாப்பிடறதுக்காக வந்தான்.
என்னது?
அது சரி, அம்மாக்கு எப்படி மீசை வந்துச்சு? அம்மா தான் அங்க வரவே இல்லையே. நான் தான் உங்களுக்கு லட்டு கொடுத்து அனுப்புனேன், அதை நானும் சாப்பிட்டேன்.
ஓ, அப்ப விஷயமே அந்த லட்டு தான். அம்மா, நீங்க அந்த லட்டுவை சாப்பிடல?
சாப்பிட்டேன். 3 லட்டுல 2 லட்டு சாப்பிட்டேன், ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு.
அப்படியா? அப்போ 3 பேரும் லட்டு சாப்பிட்டிருக்கீங்க, நான் லட்டு சாப்பிடல.
நீங்க இப்போ லட்டு சாப்பிட என்ன அவசியம் இருக்கு? உங்க மீசை தான் அப்படியே இருக்கு. தினமும் காலங்காத்தால அதை வாரவே உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஐயோ சாரதா, நீங்க 3 பேரும் லட்டு சாப்பிட்டிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு மீசை வளர்ந்துருக்கு. அம்மாவை பாரு, அம்மா தான் நிறைய லட்டு சாப்பிட்டிருக்காங்க. இதுவே கொஞ்சமா சாப்பிட்டிருந்தா கொஞ்சமா வளர்ந்துருக்கும். அவங்கள பாரு, அவங்களுக்கு முகத்துல மீசை இல்ல, மீசையே முகமா இருக்கு. பாரு பாரு பாரு, மீசை வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை மாதிரி சண்டை போடுறாங்க.
அந்த லட்டுவை நாங்க மட்டுமா சாப்பிட்டோம்? அந்த அரண்மனையில இருக்கிற எல்லா பெண்களும் சாப்பிட்டாங்க.
என்னது? அப்படின்னா அவங்க முகத்திலேயும் மீசை வளர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அட கடவுளே, போச்சு. இந்த மொத்த விஜயநகரத்திலையும் பூகம்பம் வெடிக்க போது, பூகம்பம்.
சுவாமி, சுவாமி, சீக்கிரம் எழுந்துருங்க சுவாமி, பூஜைக்கு நேரமாச்சு.
ஈஸ்வரா, சிவ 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 சிவ. அம்மா, காட்டேரி, ஐயோ காட்டேரி, தனிமணி, காட்டேரி வந்துருச்சுடா, என்ன வந்து காப்பாத்துங்க.
எங்க இருக்கு காட்டேரி? காட்டேரி வீட்ல இல்ல, உங்க கனவுல வந்திருக்கோம் சுவாமி. அதுவும் உங்களை ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கோம். உங்க கண்ணை தான் கொஞ்சம் திறங்களே, அது உங்களை பார்த்து பயந்து ஓடிடும்.
யார் நீ? என்ன கொல்றதுக்காக உன்னை யார் இங்க அனுப்புனது? நீங்க எதுக்காக வந்திருக்க? இப்ப மட்டும் நீ எனக்கு பதில் சொல்லல, என் மந்திர சக்தியால உன்னை நான் பஸ்மம் ஆக்கிடுவேன்.
சுவாமி, என்ன இப்படி பேசுறீங்க? நான் தான் உங்க வரும் மாலா.
என்னாச்சு குருஜி?
என்னாச்சு குருஜி?
என்னாச்சு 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 சொல்லுங்க.
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு குருமாதா?
என்னாச்சா?
இப்படி ஒரு அதிசயத்தை நான் பார்த்ததே இல்ல.
இவ்வளவு பெருசா எனக்கு கூட வளர்ந்தது இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
இருங்க காட்டுறேன். இத பாருங்க, இத பாருங்க, உங்க முகத்துல எவ்வளவு பெரிய மீச வளர்ந்திருக்குன்னு நீங்களே பாருங்க.
இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்?
சுவாமி, நான் இப்ப என்ன பண்றது? இந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் உங்க மூஞ்சில எப்படி முழிப்பேன்?
ஆமாமா, இது நடந்தது நல்லதா போச்சு.
என்னது?
அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு வழி இருக்கு. நீ தவம் இருக்கணும்.
எந்த மாதிரி தவம்?
14 வருஷத்துக்கு காட்டுக்குள்ள போய் அங்கேயே தங்கி தவம் இருக்கணும். ஆனா ஒரு நிபந்தனை, அந்த 14 வருஷத்துல ஒரு தடவை கூட உன் முகத்தை நீ யார்கிட்டயும் காட்டக்கூடாது, புரியுதா? அப்படி யாராவது உன் முகத்தை பார்த்துட்டாங்கன்னா உன் 14 வருஷ தவம் அவ்வளவுதான்.
உன் காதை காட்டு மணி.
என்னன்னு சொல்லு.
பாத்தியா எவ்வளவு தந்திரமா அந்த கிழவன் நம்ம அம்மாவை அவனோட வழியிலிருந்து விலக்கி வச்சுட்டான்.
இந்த கிழவனோட மனசுல மந்திரம் இல்ல, இந்த ஆளு சரியான தந்திரவாதி.
இல்ல இல்ல சுவாமி, நீங்க எப்படி சொன்னீங்களோ அப்படியே செய்யறேன்.
இந்த மீசை எனக்கு வருண்மாலா கிட்ட இருந்து விடுதலை கொடுத்துரும் போல இருக்கே. அடடா, இந்த மீசை என் வாழ்க்கையில ஒளி ஏத்திடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப போய் நம்ம ரெண்டு பேரோட பெட்டி படுக்கையை எடுத்து வைக்கிறேன். காட்டுக்கு போறதுக்கு தயாராகலாம்.
அப்படியா? என்ன சொன்ன? ரெண்டு பேருமா? நான் எதுக்கு வரணும்?
நீங்க இல்லாம எப்படி சுவாமி? எப்படி நம்ம பகவான் ராமன் வந்து அவங்களோட காதல் மனைவி சீதை அம்மாவோட வனவாசம் போனாங்களோ, அதே மாதிரி நீங்களும் என்னோட வனவாசம் வருவீங்கல்ல? நீங்களும் எனக்கு பகவான் ராமன் மாதிரி தானே?
இல்ல, அது வனவாசம்லாம் வேண்டாம், வீட்டு வாசம் இருந்துக்கோ. நீ வனவாசம் போய் என்ன தவம் பண்ண போறியோ அது வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே பண்ணு. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்க, உன் முகத்துல இருந்து இந்த மீசை எப்போ மறையுதோ அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது.
கடவுளே, இந்த மீசை எனக்கு எப்ப போகுமோ?
உன் முகத்துல இருந்து இந்த மீசை போற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு என் முன்னாடி நீ வரவே கூடாது, புரிஞ்சுதா? இப்போ நான் போய் கடவுளுக்கு பூஜை பண்ண வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. நான் போய் குளிச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கிறேன். இதை என்னால பார்க்க முடியல.
என்னது?
இதத்தான் அங்க பாரு.
போ போ, பின்னாடியே போ.
சுவாமி.
மகாராஜா, மகாராஜா, தயவு செஞ்சு திரும்பாதீங்க.
என் மனைவிய நான் பார்க்காம.
வேண்டாம், தயவு செஞ்சு என்ன பார்க்காதீங்க.
மகாராணி சின்னாதேவி, நீங்க இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜாவே திரும்பி பார்க்காதேன்னு உத்தரவிடுறீங்க. இது நியாயமா இருக்கா?
இல்ல மகாராஜா, மகாராஜா, நான் ஒண்ணு கேட்டா உண்மை சொல்வேன்னு சத்தியம் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு என்ன காதலிக்கிறீங்க?
காதலா? என்ன கொஞ்சம் 5 மடங்கு.
என்ன வெறும் 5 மடங்கா? இது என்ன மாதிரி காதல் மகாராஜா?
அப்புறம் இது என்ன கேள்வி மகாராணி சின்னாதேவி? நான் என்ன உங்களை அளவெடுத்தா காதலிச்சிட்டு இருக்கேன்? எனக்கு உங்க மேல இருக்க காதல் அளவற்றது. என் காதலோட அளவை இந்த பூமியை வச்சு அளந்தா கூட பத்தாது. அது கடலோட ஆழத்தையும் தாண்டியது. அது மட்டும் இல்ல, இந்த மலையோட உச்சத்தை கூட.
மகாராஜா, எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு.
மகாராஜா, திடீர்னு என்னோட கண்ணு தெரியாம போச்சுன்னா கூட, இல்ல ஒரு கையே போனா கூட என்ன நீங்க இதே அளவுக்கு விரும்புவீங்களா?
கண்டிப்பா. இதை விட அதிகமா காதலிப்பேன் மகாராணி சின்னாதேவி. ஏன்னா இந்த வெளி அழகெல்லாம் வெறும் தோற்றத்துக்காக மட்டும்தான். காதலுங்கிறது ரொம்ப புனிதமானது.
மகாராஜா, அப்ப திடீர்னு எனக்கு மீச வளர்ந்துட்டா அப்பவும் இதே அளவுக்கு விரும்புவீங்களா?
மகாராணி சின்னாதேவி, நீங்க உங்க முகத்தை ஏன் மூடி இருக்கீங்க? அற்புதம்! இதுல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மகாராணி சின்னாதேவி. மாறுவேட போட்டியில ஏதாவது பங்கேற்கிறீங்களா? முகத்துல எதுக்கு மீசை ஒட்டி வச்சிருக்கீங்க?
இல்ல மகாராஜா, நான் இத ஒட்டல, அதுவா வளர்ந்துருச்சு.
வளர்ந்துருச்சுன்னா?
மகாராஜா, மகாராணி சின்னாதேவிக்கு மீச வளர்ந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். நிஜமாவா? மகாராஜா, நான் இப்பதான் முழுசா நம்புறேன். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த கஷாயத்தை உங்க முடி வளர்றதுக்காக செஞ்சேன். ஆனா உங்களுக்கு பதிலா மகாராணிக்கு வேலை செஞ்சிருக்கு.
கஷாயமா?
மகாராஜா, மகாராஜா, நீங்க அந்த கஷாயத்தை குடிச்சீங்களா இல்லையா?
அது இல்ல, அது வந்து நீங்க எதுக்கு இந்த கேள்வி இப்ப கேக்குறீங்க? நான் அந்த கசாயத்தை
மகாராஜா, ஏன் மேல சத்தியமா சொல்லுங்க, அந்த கசாயத்தை உண்மையாவே நீங்க என்னதான் பண்ணீங்க?
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதை குடிக்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அப்ப கூட என்னால அந்த கசாயத்தை குடிக்க முடியல. அதனால அத கீழே ஊத்திட்டேன்.
என்ன, கீழே ஊத்திட்டீங்களா?
என்ன கீழே கொட்டிட்டீங்களா?
மகாராஜா, நான் உங்களை தான் கேக்குறேன், அந்த கஷாயத்தை எங்க ஊத்துனீங்க?
ஜன்னலுக்கு வெளியே தான்.
ஜன்னலுக்கு வெளியவா? எப்போ?
அது நீங்க எல்லாரும் உங்களோட மஞ்சள் நீராட்டு விழாவை ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்களே.
மகாராஜா, அப்பதான் அந்த வழியா லட்டு கொண்டு போயிட்டு இருந்தாங்களே. அப்படின்னா நீங்க கீழே ஊத்துன கசாயம் லட்டுல கலந்துருக்குமே.
உன் முன்னால இருப்பது ஒரு சாது. அவரு யாருன்னா உன்னோட பிரியமான சாது. சௌதாமினி, என்ன பாரு, ரொம்ப நேரமா உன் முகத்தையே பார்க்கல. நான் உன் முகத்தை பார்க்காம தவிச்சு போயிருக்கேன் தெரியுமா? உன் அழகான நிலா முகத்தை எதுக்காக இப்படி மறைச்சு வச்சிருக்க?
எனக்கு வெக்கமா இருக்கு.
அடடா, வெக்கமா? வெக்கம்லாம் பெண்கள் போடுற தங்கத்துக்கு சமம். ஆனா என்கிட்ட என்ன வெக்கம்? உன் முன்னால நான் தானே இருக்கேன், உன்னோட தத்து. இத பார், உன் முகத்துல மூடி இருக்கிற இந்த துணியை எடு. நான் உடனே உன் முகத்தை பார்க்கணும். இல்லைன்னா இன்னைக்கு என்னோட நாளே மொத்தமா வீணாயிடும்.
இப்ப மட்டும் நான் இந்த துணியை எடுத்தேன், உங்க இரவு நேரம் பூரா கொடூரமா மாறிடும்.
<laughs> உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான் சௌதாமினி. <laughs> சரி, சீக்கிரம் முகத்தை காட்டு. இனிமே என்னால ஒரு நிமிஷம் கூட பொறுத்துக்க முடியாது. சீக்கிரம் காட்டு. இப்படி தலையாட்டிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? இத பாரு, இந்த துணியை எடுத்தாதான் உன் நிலா முகம் எனக்கு தெரியும். அந்த அழகான முகத்துக்கு ஒரு அழகான பரிசை நான் கொடுக்க போறேன். இது நான் உனக்கு கொடுக்கிற வாக்கு.
அது எப்படி?
எப்படியா? இப்படி. இங்க பாரு சௌதாமினி, உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாரு.
ஆ ஆ
இதுதான் உனக்காக நான் கொண்டு வந்திருக்கிற பரிசு.
ஆ. இத முதல்ல என்கிட்ட கொடுங்க ஆச்சாரியாரே. அப்புறம் எனக்காக பின்னாடி மட்டும் திரும்பி நில்லுங்க.
சரி.
ஹா
நான் இந்த பக்கம் திரும்பிட்டா உன் முகத்தை எப்படி பாக்குறது?
ஆஹா, உங்க முன்னாடி அந்த கண்ணாடி தெரியுதா?
ஆமா இருக்கு.
போய் அதுல பாருங்க.
சௌதாமினி, ஆட்டக்காரி நீதான்.
ம்,
ஆனா ஆட வைக்கிறது என்னமோ என்னத்தான்.
எப்படி?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உனக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ம்,
உன் முகத்தை காட்டுறதுக்கு இப்படி ஒரு யோசனையா?
ஹா,
பிரமாதம், ரொம்ப பிரமாதம்.
போங்க.
<laughs> வந்துட்டேன். சீக்கிரம் உன் முகத்தை காட்டு.
தத்து, முதல்ல உங்க கண்ணை மூடுங்க.
மூடிட்டேன்.
தத்து, இப்போ உங்களோட கண்ணை திறங்க.
இதோ திறக்கிறேன். அடடா, உன்னோட இந்த அழகான கண்கள். என்ன கொடுமை இது! இது அழகான காட்சியா இருக்கும்னு நினைச்சா அகோர காட்சியா இருக்கே. இந்த காட்சியை பார்த்ததுக்கு என் கண்ணு குருடாவே ஆயிருக்கலாம். இந்த கண்ணாடியை உடைச்சிரு. அது மீச என்னவோ உனக்கு தான் வளர்ந்துருக்கு, ஆனா எனக்கு தான் மூச்சு அடைக்குது.
நான் இப்ப முன்ன மாதிரி உங்களுக்கு அழகிய நிலாவா தெரியலல்ல?
இல்ல, நான் சொல்ல வந்ததோட அர்த்தம் என்னன்னா, அது நிலாவுல கரை படிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா உனக்கு கூந்தல் மாதிரி மீசையே வளர்ந்துருக்கு.
திடீர்னு எனக்கு இந்த மீசை வளர்ந்துருச்சு. அதுக்கு இப்ப நான் என்ன பண்றது? நான் எப்படி வாழறது? நான் வேணா போய் தற்கொலை பண்ணிக்கவா?
பண்ணிக்க. இல்ல.
மகாராணி சின்னாதேவி, எனக்கும் மீச முளைச்சிருக்கு. மகாராணி, மகாராணி சின்னாதேவி, எனக்கும் மீச முளைச்சிருக்கு. என் முகத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஆனா எனக்கு எப்படி இந்த மீச வந்துச்சுன்னே தெரியலையே.
மகாராணி திருமலம்பா, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப தோணிக்கிட்டே இருக்கு. இதுக்கு நாம என்ன பண்ணணும்னு தான்.
அப்படின்னா?
அது வந்து எனக்கு என்ன தோணுது தெரியுமா மகாராணி திருமலம்பா? என்னோட தலைவிதியும் உன்னோட தலைவிதியும் துரதிர்ஷ்டத்துல போய் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன், எப்படி சொல்றீங்க?
நீங்களே பாருங்க, எனக்கு வந்த மாதிரி உங்களுக்கும் மீச வந்துருச்சு. அதனால இப்ப மகாராஜா மூணாவது கல்யாணம் படிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காரு.
இல்ல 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 இல்ல, அப்படி ஒண்ணு நடக்கவே கூடாது.
அது அப்படிதான் மகாராணி திருமலம்பா. யோசிச்சு பாருங்க, மீச இருக்கிற மகாராணிய எந்த புருஷனுக்காவது பிடிக்குமா?
இல்ல, அப்ப நான் தினமும் மீசை எடுக்க பழகிக்கிறேன். ஆனா மகாராஜாவை அப்படி பண்ண விடவே கூடாது.
மகாராணி திருமலம்பா, மகாராஜாவை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன?
கஷாயம்.
கஷாயமா?
அன்னைக்கு நீங்க பண்ண கஷாயத்தோட மாத்து மருந்து இருக்கும்ல?
புரியல.
அது வந்து அது இன்னும் வலிமையான கஷாயம். உங்களால மட்டும்தான் அதை தயாரிக்க முடியும் மகாராணி திருமலம்பா, உங்களால மட்டும்தான். சொல்லுங்க, நீங்க தயாரிப்பீங்கல்ல? உங்களை தவிர அந்த கஷாயத்தை யாராலையும் பண்ண முடியாது.
உடனே செய்யற அந்த வலிமையான கஷாயத்தை. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கு அப்புறம் கஷாயம் தயாராயிடும். இங்க ரொம்ப அனலா இருக்குல்ல? நம்ம எல்லாரும் இங்க இருந்து கிளம்பலாம் வாங்க. குடிங்க குடிங்க குடிங்க.
இப்ப நமக்கு இந்த மீசையில இருந்து கண்டிப்பா முக்தி கிடைச்சிரும்.
நீங்களே பாப்பீங்க மகாராணி சின்னாதேவி என் கஷாயத்தோட வலிமைய.
வர வர.
யார் நீ? அம்மா! ஐயோ சாரதா, சாரதா, இங்க பாரு, அம்மாக்கு தாடி முளைச்சிருக்கு. ஐயோ கடவுளே, முன்னாடியே நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது, இப்ப ஏன் இந்த தாடி வளர்ந்துருக்கு? கடவுளே, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? C C C C C C C.